இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். டெல்லி உயர்நீதிமன்றம் அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் கிடையாது, அவருக்கு மாம்பழம் சின்னம் கிடையாது என்று உயர்நீதிமன்றம் தெல்ல தெளிவாக கூறியதற்கு பிறகும் கீறல் விழுந்த கிராமபோன் தட்டை போல அன்புமணி தரப்பு வக்கீல் பாலு அவர்கள் தரப்பில் இருக்கின்ற அருள் ரத்னம் தொடர்ந்து ஊடகங்களை அழைத்து பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் அன்புமணிக்குத்தான் மாம்பழம் சின்னத்தை கொடுத்திருக்கிறது, அன்புமணியைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக அங்கீகரித்திருக்கிறது என்று பொய்யையே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உயர்நீதிமன்ற தீர்ப்பு தெல்ல தெளிவாக குறிப்பிட்டதற்கு பிறகும் தொடர்ந்து பொய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த இந்த புழுகினி பெருமாள்கள். ஒரு ஊடகத்தில் செய்தி வந்திருக்கிறது, ஒரு நடுநிலை ஊடகத்தில், ஒரு இணையதள பத்திரிகையில். அதிலே அந்த தீர்ப்பு சம்பந்தமாக அந்த செய்தி என்ன சொல்கிறது என்று பார்த்தால், பாமக தலைவராக அன்புமணி தொடர முடியாது, டெல்லி நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. இதுதான் அந்த செய்திக்கு தலைப்பே. அதில் இருக்கின்ற அடுத்த சாராம்சம் என்னவென்று பார்த்தால், பாமக தலைவராக அன்புமணி ராமதாஸ் தான் தலைவர் என்று தேர்தல் ஆணையம் முன்பு தெரிவித்திருந்தது. ஆனால் டெல்லி உயர்நீதிமன்றம் நேற்று அளித்த தீர்ப்பில் பாமக தலைவராக அன்புமணி தொடர்ந்து நீடிக்க முடியாது என்று அறிவித்துள்ளது. அடுத்த தலைவர் தேர்வு செய்யப்படும் வரை பாமகவின் நிறுவனரே தலைவராக தொடர்வார் என்றும் அந்த தீர்ப்பில் கூறப்பட்டு இருக்கிறது. இது குறித்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள், மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 46 ஆண்டு காலம் உழைத்து நான் வளர்த்த பாட்டாளி மக்கள் கட்சியை என்னிடமிருந்து பறிக்க செய்த சதி முறியடிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் வரும் தேர்தலில் கட்சியின் அங்கீகாரத்தை மீட்டு மக்களுக்கு உரிமைகளை பெற்றுத் தருவேன் என்றும் மருத்துவர் ஐயா அவர்கள் உறுதி அளித்துள்ளார். தர்மத்தின் வாழ்வுதனை சூதும் கவ்வும், தர்மம் மீண்டும் வெல்லும் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் அந்த அறிக்கையில் கூறியிருக்கிறார். டெல்லி உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை எதிர்த்து அன்புமணி தரப்பு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய வாய்ப்புள்ளது என்று பாமக வட்டாரங்கள் கூறுகின்றது.
என்று அந்த இணையதள பத்திரிகை திட்டவட்டமாக தெல்ல தெளிவாக உயர்நீதிமன்றத்தில் நடந்ததை அப்படியே செய்தியாக மக்களுக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இதை பார்த்த பிறகாவது வக்கீல் பாலு போன்றவர்கள், அருள் ரத்னம் போன்றவர்கள், அந்த கட்சியிலே இளைஞரணி தலைவர் என்று சமீபத்தில் முடிசூட்டப்பட்ட கணேஷ்குமார் போன்றவர்கள் பொய் பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். பொய் பேசுவதற்கு ஒரு அளவு வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி என்ற மாபெரும் இயக்கத்தை உருவாக்கிய தலைவர், நிறுவனர் மருத்துவர் ஐயாவிடமிருந்து முறைகேடாக சதி செய்து கட்சியை திருடிவிட்டு அந்த திருட்டை கூட இன்றைக்கு நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அப்படி என்று சொன்னால் இவர்களெல்லாம் முகமூடி திருடனை மிஞ்சுகின்ற அரசியல் கொள்ளைக்காரர்கள், கட்சி கொள்ளைக்காரர்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததற்கு பிறகும் அந்த தீர்ப்பையே இல்லை என்று அந்த தீர்ப்பையே திரித்து கூறுகின்ற அளவிற்கு இந்த வக்கீல் பாலு போன்றவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களெல்லாம் இன்னும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு எப்படிப்பட்ட துரோகங்களை செய்திருப்பார்கள். மருத்துவர் ஐயாவிடமிருந்து இன்னும் எதை எதையெல்லாம் அபகரிக்க திட்டமிட்டிருப்பார்கள் என்று நினைக்கும் பொழுதே நெஞ்சம் பதறுகிறது. நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்ததற்கு பிறகும் மக்களை ஏமாளிகளாக்குவதற்கு, பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை திசை திருப்புவதற்கு, ஏமாற்றுவதற்கு இவர்கள் திட்டமிட்டு பொய்யான செய்தியை மக்கள் மத்தியிலே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உச்சந்தலையிலே ஆணி அடித்ததை போல இன்றைக்கு இந்த இணையதள பத்திரிகை தெல்ல தெளிவாக செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதை பார்த்த பிறகாவது உண்மையை பேசுங்கள். பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வாழ்ந்து பொய்யிலேயே இருந்து விடலாம் என்று நினைத்தீர்களானால் வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலோடு அன்புமணி அவர்களை இந்த வக்கீல் பாலு போன்றவர்கள், அருள் ரத்னம் போன்றவர்கள் அனாதையாக்கி விடுவார்கள். அன்புமணி அவர்களை அரசியல் அனாதையாக்கி விடுவார்கள். இனியாவது அன்புமணி அவர்கள் இவர்களை பற்றி மற்றவர்களை சகுனி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, மற்றவர்களை பூசாரி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, உண்மையிலேயே சகுனிகளும் பூசாரிகளும் அன்புமணியின் பக்கத்தில் தான் இருக்கிறார்கள். அதை அன்புமணி உணர்ந்து கொண்டால் அவர்களுக்கு எதிர்கால அரசியல் உண்டு. இல்லையே அன்புமணிக்கே எதிர்கால அரசியல் இல்லாமல் அன்புமணியுடன் இருக்கின்ற இந்த வக்கீல் பாலு, அருள் ரத்னம் போன்ற சகுதிகள் செய்து விடுவார்கள் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.